ஸோ தானங்கள் நிறைய வகைகள் இருக்குது. இப்போ நடைமுறையில் ஒரு 16 தானம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஆனால் தானத்தில் சிறந்ததுன்னா ரெண்டே தானம் தான், அன்னதானம், இரத்த தானம். இரத்த தானம் தான் அதில் ஹையஸ்ட்டு. செகண்டு அன்னதானம். இரத்த தானம் உயிரை காப்பாற்றி கொடுக்கும். அன்னதானம் நீங்கள் வந்து வயிறை நிரப்பி கொடுக்கும், வாழ்கிறதுக்கான ஒரு பெட்ரோல் அதுன்னே வச்சுக்கலாம்.
வயிறு.
ஸோ இந்த ரெண்டு தானங்களை கரெக்டாக ஒரு பர்சன் பண்ணிட்டு வந்தாலே அவங்களுக்கு எந்த கர்ம வினையாக இருந்தாலும் அதுக்கு நடுவில் ஒரு மிராக்களை ஏற்படுத்தி கொடுக்கும்.
ம்.
அதுதான் தானம். ஸோ சிலர் வந்து தானம்னா நான் நகை கொடுத்துட்டேன், வெள்ளி கொடுத்துட்டேன், கோயிலில் அபிஷேகத்துக்கு கொடுத்துட்டேன், அதே தான ரீதியாக பேச ஆரம்பிச்சுட்டாங்க. நீங்கள் கோவிலில் கொடுக்குற பிரசாதம் தான் சாப்பிடணும். இந்த கோவிலில் நான் அபிஷேகம் பண்ணிட்டேன், அபிஷேகம் பண்ண அவங்க அவங்க கர்மாவை கழிக்கிறதுக்காக இறைவனை வந்து கும்பிட்டுட்டு கொடுத்துட்டு போகிறாங்க. அந்த பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்டிங்கன்னா அவனோட கர்மாவை நம்மளுக்கு ஸ்ப்ரெட் பண்ணி கொடுக்குறான்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
A to B.